வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். அண்ணாமலை அவர்களுடைய ஒரு வீடியோ நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. பாலிமரு அவங்க சேனல்ல அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. மில்லியன் கணக்கில் வியூஸ், லைக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன வீடியோ? சென்னையில் ஒரு நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அப்ப ஒருத்தர் பொதுவாக என் மனசு தங்கம் அப்படிங்கிற பாடலை பாடியிருக்காரு அண்ணாமலை முன்பாக. அந்த அந்த பாட்டுல ஃபேமஸான சில வரிகள் வரும். முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால அப்படிங்கிற வரி வரும்ல. அப்போ அடக்கியாளுது முரட்டுக்கால அப்படிங்கிற வரியை அண்ணாமலை பார்த்து பாடியிருக்காரு அந்த பாடகர். உடனே சுத்தி இருந்தவங்க எல்லாமே எழுந்து நின்று டான்ஸ் ஆடி கரகோஷமெல்லாம் எழுப்பி அந்த இடமே வைப் மெட்டீரியலா மாறிடுச்சு, வைப் ஆயிருச்சு. அந்த வீடியோ தான் நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்ட் ஆகி இருக்கு. இந்த வீடியோ திராவிட பாஜக தலைவர்களுக்கு பயங்கர ஒரு பிரச்சாரம் ஏற்படுத்தியிருக்கும் டெஃபினட்டா. ஏன்னா திராவிட பாஜக தலைவர்களுக்கு அண்ணாமலையை பிடிக்காது. ஏன் பிடிக்காது? திராவிடத்துக்கு மாற்றாக பாஜகவை வளர்க்கணும் அப்படின்னு அவர் போய்க்கு இருக்காரு. அந்த மோட்டிவோட அவர் இருக்கிறதுனால திராவிட பாஜக தலைவர்களுக்கு அண்ணாமலையை பிடிக்கிறது இல்லை. அவங்களுக்கு இந்த வீடியோ பயங்கர பிரஷரை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். அவங்க மட்டுமா, திமுக அதிமுகவினருக்கும் பயங்கர பிரஷரை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். ஆறு மாசத்துக்கு முன்னாடி தமிழக பாஜக இப்படிதாங்க இருந்துச்சு வைபா. தினமும் அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பு, திமுகவுக்கு எதிராக போராட்டங்கள், ஊழல் பட்டியல் வெளியீடு, டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் வெளியீடு, இப்படிதான் பயங்கர பிஸியா பயங்கர வைபா இருந்துச்சு. தொண்டர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, கட்சி நல்லா வளர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு செம ஜாலியா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அது அப்படியே தலைகீழா மாறி இருக்கு அப்படிங்கறதான் தொண்டர்களுக்கு ஒரே ஏக்கமா இருக்கு. இப்படி வைபா இருந்த பார்ட்டி இன்னைக்கு இவ்வளவு டல் ஆயிருச்சே, அதிமுகவோடு கூட்டணி வச்சு அப்படியே சைலண்ட் ஆயிருச்சு பாஜக. இந்த ஒரு அதிருப்தி தான் பாஜக தொண்டர்களை இப்ப குடிக்கொண்டிருக்கு. டெஃபினட்டா இதுவும் கடந்து போகும், மறுபடியும் அண்ணாமலையுடைய கண்ட்ரோல்ல கட்சி வரும், பேக் டு the form வருவாங்க அப்படின்னு தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை கம்பேக் கொடுக்கறதுக்கு கட்சியை வந்து மறுபடியும் அவரை விட்டு போகும்போது என்ன பொசிஷன்ல இருந்துச்சு bjp, அந்த பொசிஷனுக்கு ரெண்டே பிரஸ் மீட்ல அவரால் கொண்டு வர முடியும். ரெண்டே பிரஸ் மீட்டு ரெண்டு போராட்டத்துல அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாறும்போது விலகும் போது எந்த நிலைமையில கட்சி இருந்துச்சு அந்த லெவலுக்கு கொண்டு வந்துருவாரு. நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தி கூட்டணி இந்த ஜென் இசட் கிட்ஸ் இருக்காங்களே அவங்கள தான் மலை போல நம்பி இருக்காங்க. இந்தியாவுல புரட்சி வெடிக்காதுன்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க அப்படின்னு ப சிதம்பரம் பேசுறாரு. நேபாளத்துல பங்களாதேஷ்ல எல்லாம் இந்த ஜென் இசட் கேட்டகரி பீப்புள்னால தான் இங்க புரட்சி வந்து வெடிச்சிச்சு. பள்ளி படிப்பை முடித்த மாணவர்கள் பள்ளி படிப்பை முடிச்சு காலேஜில் போய் சேர்ந்திருக்காங்களே, இவங்களெல்லாம் ஜென் இசட்டு அப்படிங்கிற கேட்டகரிக்கு கீழே கொண்டு வருவாங்க. இவங்க தான் நேபாள பங்களாதேஷ்ல புரட்சியை வந்து உருவாக்குனது. இதே மாதிரியான புரட்சி இந்தியாவிலையும் வெடிக்கும், ஜென் இசட் வந்து பாத்துக்குவாங்க அப்படின்னு இந்தி கூட்டணி மலை போல நம்பிக்கை இருக்காங்க. நேற்று rahul காந்தியுடைய பிரஸ் மீட்லேயே அது தெரிஞ்சிச்சு.
வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ஹைட்ரஜன் பாம்பை வீச போறேன் அப்படின்னு நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தார்ல, அந்த வீடியோவை வெளியிடும் போது ஜென் இசட்டு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இளைஞர்களே அப்படிங்கிற இது பதிவு போடும்போது ஜென் இசட்டையும் டேக் பண்ணியிருக்காரு. அப்போ ஜென் இசட்டு இதெல்லாம் எடுத்து பேசுவாங்க, போராட்டத்தில் குதிப்பாங்க, புரட்சி வெடிக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கை இருக்காரு rahul காந்தி. ஆனால் உண்மையிலேயே ஜென் இசட்டு யார் பக்கம் நிற்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, டெல்லி யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அந்த யூனிவர்சிட்டியில நாலு முக்கியமான போஸ்டிங்க்கு எலெக்ஷன் நடந்திருக்கு. அதுல நாலுல மூணு பார்த்தீங்கன்னா ஏபிவிபி தான் தட்டி தூக்கியிருக்காங்க. நாலுல மூணு ஏபிவிபி தான் லீடிங்ல இருக்காங்க. முக்கியமா பிரசிடென்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹியூஜ் மார்ஜின்ல ஏபிவிபி தான் ஜெயிச்சிருக்காங்க. ஏபிவிபிக்கு பதினாறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு ஜென் இசட்டுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு, ஸ்டூடெண்ட்ஸுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. என்எஸ்யூஐக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்று தான், அவ்வளவு குறைவாக கிடைச்சிருக்கு. ஜென் இசட்டு ஃபுல்லா கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருப்பாங்க அப்படின்னு rahul காந்தி நினைக்கிறது தவறு. ஜென் இசட்டுடைய சப்போர்ட்டும் modi க்கு தான் இருக்கு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இன்னொரு பக்கத்து Apple iPhone seventeen series mobile வந்து இன்னைக்கு லான்ச் செய்யப்படுது. எங்கன்னா மும்பையில். அதை வாங்குறதுக்காக டெல்லியிலிருந்து ஒருத்தன் வந்தேங்கிறான், இந்தியாவில் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கியூல நிற்கிறாங்க அந்த மொபைலை வாங்குறதுக்கு. ஜென் இசட் கிட்ஸ் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா கியூல நிற்கிறாங்க. இவங்களை வச்சு தான் புரட்சி பண்ண போறீங்களா, நல்லா பண்ணிக்கோங்க அப்படின்னு பாஜக கிண்டல் பண்றாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.